இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, நாளை 25ஆம் தேதி 4ஆம் மாசம் 2025 வெள்ளிக்கிழமை அன்று பிரதோஷம் வருகிறது. சித்திரை மாசத்துல வந்திருக்கும் முதல் பிரதோஷமானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. அன்றைய தினம் மகாலட்சுமிக்குரிய நாளும் சிவபெருமானும் நாளும் இணைந்து வந்திருக்கிறது. நமக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும். ஈசனை வழிபாடு செய்ய நம்முடைய கடன் சுமை குறையும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வீட்டில் மகாலட்சுமியின் வருகை இருக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினம் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நாம் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். வழிபாடு செய்ய வேண்டிய லிங்கம் எது, ஆன்மீக சார்ந்த பதிவினை தொடர்ந்து படித்து தெரிந்து கொள்வோமா? அப்படி என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை பிரதோஷ நேரம் உள்ளது. உங்கள் வீட்டு பூஜை அறையில் மஞ்சள் சிவலிங்கம் பிடித்து வைக்க வேண்டும். பிள்ளையார் பிடிப்பது போல ஒரு லிங்கத்தை வில்வ இலையின் மேல் பிடித்து வைக்க வேண்டும். இப்போ நம்ம எப்படி மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வெற்றிலையில வைக்கிறோமோ அதே மாதிரி மஞ்சள் சிவலிங்கத்தை பிடித்து அதற்கு கீழே வந்து, அதாவது வில்வ இலைக்கு மேலே அந்த மஞ்சள் சிவலிங்கத்தை வைக்க வேண்டும். அந்த மஞ்சள் சிவலிங்கத்திற்கு ஒரு குங்கும பொட்டு வைத்து வில்வ இலைகளால் இந்த சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் நமசிவாயா மந்திரத்தை சொல்லி 11 முறை வில்வ இலைகளை அந்த மஞ்சள் சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்து முடித்துவிட்டு கற்பூர ஆர்த்தி காண்பித்து 4 மஞ்சள் நிற வாழைப்பழம் நெய்வேத்தியமாக வைத்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தான். மஞ்சளால் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்து அந்த வில்வ இலைகளை பணப்பெட்டியில் வைக்க பண வரவு அதிகரிக்கும். இந்த வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு அந்த மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பிரதோஷ நேரத்திலேயே கொண்டு போய் ஒரு பசுமாட்டிற்கு உங்கள் கையால் சாப்பிடுவதற்கு கொடுத்து விடுங்கள். இந்த வழிபாட்டை நாளைய தினம் எவர் ஒருவர் வீட்டில் இருந்தபடி செய்கிறீர்களோ அவர்களுக்கு நிச்சயமாக வீட்டில் இருக்கும் பண கஷ்டமானது தீரும். 3 நாள் கழித்து அந்த மஞ்சள் செய்து வைத்திருக்கும் சிவலிங்கத்தை எடுத்து தண்ணீரில் கரைத்து மண்பாங்கான இடத்தில் ஊற்றிவிடலாம். ஒருவேளை நீங்கள் பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு செல்கிறீர்கள் என்றால், கோவிலில் இருப்பீர்கள் என்றால் என்ன செய்வது? 2 viralimanjsl உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கோவிலில் அமர்ந்தபடியே சொல்லலாம். கோவிலில் இருக்கும் போதே அங்கு விற்கும் வாழைப்பழங்களை வாங்கி ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு தானம் கொடுப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். கோவிலில் இருக்கும் அந்த பசுவிற்கும் இந்த வாழைப்பழத்தை நீங்கள் உங்கள் கையால் கொடுத்து விடலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், இப்போ நம்ம கையில மஞ்சள் இருக்கே, அந்த மஞ்சளை என்ன பண்றது அப்படின்னு. அந்த மஞ்சளை உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்க பணம் வைக்கிற இடத்துல நீங்க வச்சீங்கன்னா போதும், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை என்பது கொஞ்சம் கொஞ்சம் குறைய தொடங்கும். சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்காமல் இருப்பதால் பண கஷ்டம் இருக்கும். நல்ல தொழில் அமையாத காரணத்தால் பண கஷ்டம் இருக்கும். உங்களுக்கு அது போல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்லை, கண்டிப்பாக சிவபெருமான் மீது நம்பிக்கை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கூடவே நல்ல சந்தனத்தை வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய தானமாக வாங்கி கொடுக்கலாம். இந்த சந்தன அபிஷேகத்தில் சிவபெருமான் மனம் குளிர்ந்து நீங்கள் வேண்டிய வரங்களை, உங்களுக்கு என்ன தேவையோ கண்டிப்பாக அதை கொடுப்பார். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த பிரதோஷ நாள்ல சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்தால் வேலையில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும், சம்பளம் உயரும், வியாபாரத்தில் இருக்கும் தடைகள் அனைத்தும் விலகும், லாபம் உயரும் என்பது நம்பிக்கை. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நாளை செய்ய வேண்டிய மிக எளிமையான வழிபாடு, உங்க வீட்டில் மஞ்சள்ல சிவலிங்கத்தை பிடித்து வில்வ இலைகளால் அர்ச்சனைகள் செய்யலாம். அல்லது கோவிலுக்கு 2 viralimanjsl வாங்கிக்கிட்டு போய் அதை கையில வச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது கோயிலில் சிவலிங்கத்திற்கு முன்னாடி நீங்கள் சொல்லலாம். அவ்வளவு எளிமையான வழிபாடு, நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.